அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு வசிய முறை வந்து ரொம்ப சீக்கிரமாக வேலை செய்யக்கூடிய, அதே சமயத்தில் நல்ல பலனாக தரக்கூடிய ஒரு வசிய முறையை பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த பதிவுக்கு உண்டான விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அரைக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டு பார்த்து பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் கிடைக்கிறது கஷ்டம். விவரங்களை முழுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இது வந்து ஆண் பெண் வசியத்திற்கு உரியது. பிரிந்து போன நபர்கள் அல்லது ஒற்றுமையாக இருக்கும்போதே அவர்களுக்குள்ள பிரச்சனை வருதுனாக்கா பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு சிறப்பு. பிரிந்திருந்தாலும் சரி, ஒற்றுமையாக இருக்கும்போதே அடிக்கடி பிரச்சனைகள் வருது, சண்டை சச்சரவு வருதுனாக்கா பண்ணலாம். பாதிக்கப்பட்டவங்க கணவனோ மனைவியோ அல்லது காதலனோ காதலியோ இந்த வசிய முறையை கையாளலாம். ஒரு வாட்டி பண்ணாலே போதும், ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும் உங்களுக்கு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதற்கு தேவையான பொருட்கள் வந்து white colour paper, Black colour பேனா இருந்தால் நல்லது. அல்லது உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதை பயன்படுத்தலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். கான்சன்ட்ரேஷனோடு பண்ணுங்கள். கவனத்தை சிதற விடாதீங்க. வேறு ஏதோ யோசனைலாம் பண்ணாதீங்க, பலன் தராது. கரெக்ஷன்லாம் பண்ணக்கூடாது. அடிக்கிறது, எழுதுறது எந்திரத்தில் அப்படி பண்ணிங்கனாக்கா வேறு பேப்பரில் தான் மறுபடியும் பண்ணணும். எந்த நோக்கத்திற்காக பண்ணுறீங்களோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள், ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். இதற்கு உரிய நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. டைமிங் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா டைமிங் கிடையாது இதுக்கு. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ பண்ணலாம். இதற்கு உரிய இடம் எதுவும் கிடையாது, எங்கே வேணும்னாலும் பண்ணலாம். அதுக்காக எல்லா ரீதிக்கும் பண்ணாதீங்க. தனிமையில் உட்காந்து ரகசியமாக பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். கூட ஆள் கூட்டி வச்சுக்கிட்டுலாம் பண்ணாதீங்க, பலன் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் செய்கிறது உங்களுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தால் போதும். இதை பண்ணதை வெளியவும் சொல்லாதீங்க, நல்ல ரிசல்ட் கிடைப்பது உறுதி. இப்போது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக எந்திரத்துக்கு போயிடலாம். எப்படி வரையணும் நான் ப வரைஞ்சி காமிச்சிடுறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு நீளமான பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதாவது பொறுமையாக பார்க்க சொல்கிறது, நீங்கள் நல்லா கவனமாக எல்லாம் பார்த்து கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பண்ணிங்கனாக்கா ரிசல்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ரெண்டு கோடு போடுங்க நடுவில். ஒரு நீளமான பாக்ஸ், ஒரு ரெண்டு கோடு, இங்கே வந்து ஒரு கோடு, மேலே ஒரு கோடு, அப்படியே நீளமாக போயிட்டு அங்கே ஒரு பாக்ஸ் வர மாதிரி போட்டுருங்க. இதுக்கு நடுவில் ஒரு கோடு போடுங்க.
இங்கே ஒரு நீளமான ஒரு கோடு போட்டு மேலே ஒரு பாக்ஸு கீழே ஒரு பாக்ஸ் வர மாதிரி போட்டுக்கோங்க. இதில் எழுநூற்றி எண்பத்தி ஆறு போட வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டியது இந்த கட்டம் மீம் அப்படின்னு போடுங்க. கேள்விக்குறி மாதிரி வரும் மீம். இந்த இடத்துல மீம், இந்த இடத்துல மீம், இந்த இடத்துல மீம் அப்படின்னு வரும். இப்படி நாலா பக்கமும் மீம்ஸ் போட்டப்புறம் இந்த கட்டத்தில் நம்பர் டுவெண்ட்டி நைன் இருபத்தொம்போது போடுங்க. இங்கே வந்து நாற்பது போடுங்க. இங்கே வந்து தொண்ணூற்றி ஒன்று போடுங்க. இங்கே வந்து ஐம்பத்தி ஐந்து, இருபத்தி ஒன்று, நாற்பது, தொண்ணூற்றி ஒன்று, ஐம்பத்தி ஐந்து. நடுவில் இருக்கிற கட்டத்தை அப்படியே விட்டுருங்க, நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். இங்கே வந்து இருபத்தி ஏழு போடுங்க. இங்கே வந்து இருபத்தி இரண்டு போடுங்க. இங்கே வந்து இருபத்தி ஆறு போடுங்க. இங்கே வந்து நீங்கள் எதுவுமே ஃபில் பண்ண போகிறது கிடையாது. இங்கே வந்து அப்படியே எம்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம நான் பேர் எழுத போகிறோம். நம்ம இங்கே வந்து நீங்கள் விரும்பும் நபருடைய பெயரை போடுங்க. நீங்கள் ஆணோ பெண்ணோ விரும்பும் நபரின் பெயர். அவங்க ஆணாக இருந்தால் பின் போடுங்க, பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போடுங்க. போட்டு அவங்க அம்மா பெயர் போடுங்க. சில பேருக்கு இந்த அம்மா பேர் தெரியாமல் இருக்கும். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு அவங்க வந்து ஹவ்வா அப்படின்னு போடுங்க. போட்டு முடிச்ச அப்புறம் கீழே உங்களுடைய பெயர், உங்களுடைய பெயர் போட்டு நீங்கள் ஆணாக இருந்தால் பின், பெண்ணாக இருந்தால் பின்தே அப்படின்னு போட்டு உங்கள் அம்மா பெயர் போடுங்க. உங்கள் எந்திரத்தை வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா இதை இம்மீடியட்டாக எரிச்சிடுங்க. நீங்கள் வெளியே பண்ணுறவங்க மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ ஏதாவது ஒன்றை பயன்படுத்தி எரிக்கலாம். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் மேட்ச் பாக்ஸோ லைட்டரோ பயன்படுத்தி எரிச்சிருங்க. சாம்பலெல்லாம் சா பாத்ரூம் சிங்கிலெல்லாம் போடாதீங்க. கிச்சன் சிங்கில் போட்டு தண்ணி ஊற்றிடுங்க. வெளியே எரிக்கிறவங்க சாம்பல் அப்படியே ஓரமாக எரித்து அப்படியே போட்டுட்டு வந்துடலாம். ஒரு முறை பண்ணாலே போதும், வெற்றி உறுதியாக தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.